தூத்துக்குடியில் பல ஆண்டுகளாக மக்களின் நம்பிக்கையான நிலா டிராவல்ஸ் தனது புதிய கிளையை தூத்துக்குடியில் புதிய பேருந்து நிலையத்தில் துவங்கியுள்ளது. தொழிலதிபர்கள், அரசியல் பிரமுகர்கள் நேரில் வாழ்த்து. தூத்துக்குடியில் பல ஆண்டு காலமாக மக்களின் நம்பிக்கையான டிராவல்ஸ் நிலா டிராவல்ஸ். இந்த டிராவல்ஸ் மூலம் சென்னை, பெங்களூர், பாண்டிச்சேரி, கோயமுத்தூர் மற்றும் வேளாங்கண்ணி உள்ளிட்ட பகுதிகளுக்கு அதிநவீன ஏசி பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றது. தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையத்தில் தங்களின் புதிய கிளையை நிலா டிராவல்ஸ் தற்பொழுது தொடங்கியுள்ளது. இந்த புதிய கிளையின் திறப்பு விழா இன்று தூத்துக்குடியில் நடைபெற்றது. இதில் தொழிலதிபர்கள், அரசியல் பிரமுகர்கள் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் நிலா டிராவல்ஸ் உரிமையாளர் நிலா சந்திரன் அவர்களுக்கு தூத்துக்குடி அதிமுக மாவட்ட செயலாளர் எஸ் பி சண்முகநாதன், ஆதரவாளர்கள் மாவட்ட இளம் பெண் பாசறை பொருளாளர் புல்லட் பரிபூரண ராஜா, மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பில்லா விக்னேஷ், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் வக்கீல் சரவண பெருமாள், சிறுபான்மை பிரிவு இம்ரான், மாவட்ட இலக்கிய அணி துணைச் செயலாளர் பொற்கிளி ஜான்சன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு சொக்கன், சகாயம், சுந்தரேஸ்வரன், அஜித் ரசிகர் மன்ற பொருளாளர் சந்தனராஜ், தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையம் சங்க நிர்வாகிகள் மற்றும் நண்பர்கள் கலந்து கொண்டு பரிசுப் பொருட்களை வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து சென்னை, பெங்களூர், பாண்டிச்சேரி, கோயமுத்தூர் மற்றும் வேளாங்கண்ணி உள்ளிட்ட பகுதிகளுக்கு அதிநவீன ஏசி பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றது. தூத்துக்குடி மக்களின் பல ஆண்டு காலமாக நம்பிக்கையான டிராவல்ஸாக இயங்கி வரும் நிலா டிராவல்ஸ் நிறுவனத்திற்கு தொடர்ந்து பொதுமக்கள் ஆதரவு அளிக்க வேண்டும் என உரிமையாளர் நிலா சந்திரன் கேட்டுக்கொண்டுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.